அஸ்மத் குரு பரம்பரேபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் தாசரதே மகாகுரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப வேதாந்த தேசிக நாராயண ரங்கநாத யதீந்திர மகாதேசிகேபியோ நமஹ. இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற விஷயம் பாஞ்சஜன்யம் சொல்லக்கூடியது. எம்பெருமான் கிட்ட இருக்கிற எல்லா ஆயுதங்களுமே நித்திய சூரிகள். அதுல ஒரு நித்திய சூரி தான் பாஞ்சஜன்யம் சொல்லக்கூடிய ஒரு ஆயுதம். இது ஏன் ஆயுதம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்றது பார்க்கலாம். பாஞ்சஜன்யம் அப்படின்றது வலம்புரி சங்குன்னு சொல்லுவான். சாதாரணமா கடல்ல கிடைக்கக்கூடியது சிற்பிகள்னு சொல்லுவான். சின்ன சின்ன சிற்பிகள்லாம் இருக்கும், அது கிடைக்கும். பல ஆயிரம் சிற்பிகள் கிடைக்கிற இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு சங்கு. அது சாதாரண சங்கு, அதுக்கு இடம்புரி சங்குன்னு பேரு. இப்படி பல ஆயிரம் சங்குகள் கிடைக்கக்கூடிய இடத்துல கிடைக்கக்கூடியதுக்கு வலம்புரி சங்குன்னு பேரு. இந்த வலம்புரி சங்குலேயே ரொம்ப விசேஷமானது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கக்கூடியது அப்படின்னு இதுக்கு அளவிட முடியாத பல மடங்கு இருக்கக்கூடியது தான் இந்த பாஞ்சஜன்யம் சொல்லக்கூடிய சங்கு. இது பெருமானுடைய திருக்கரங்களில் அலங்கரிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நித்தியசூரி. அப்படி இருக்க இந்த பாஞ்சஜன்யம் எப்படி உருவானது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஸ்ரீகிருஷ்ணாவதாரத்துக்கு வரணும். ஸ்ரீகிருஷ்ணாவதாரத்துல ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சின்ன வயசுல பாடசாலையில சேர்க்கணும் இல்லையா? இப்போ குழந்தைகளை வேதாத்தியாயனம் பண்ணணும்னா பாடசாலை சேர்க்கணும். இப்படி பாடசாலை சேர்க்கறதுக்காக கிருஷ்ணனையும் பலராமனையும் கொண்டு போய் பாடசாலை சேர்க்கணும்னு பார்க்குறான். அதுக்கு உஜ்ஜயினின்னு சொல்லக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துல சாந்தீபின்னு சொல்லக்கூடிய ஒரு மகரிஷி, மகா வித்வான். இவர் மகரிஷி, பெரிய மகரிஷி, ஞானவான். இவர் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ அந்த சாந்தினி மகாராஜா அவர் தெரியும் இல்லையா, அவர் நல்ல ஞானம் உடையவர்னால வந்திருக்கிறது எம்பெருமான்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எம்பெருமான் அவதாரம் பண்ணினான்றது பல முனிவர்களுக்கும் யோகிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிடும் அது ஆட்டோமேட்டிக்கா. அப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சு, நீ வந்து கிருஷ்ணா, நான் உனக்கு சொல்லி கொடுத்து என்ன இருக்கு, உனக்கு தெரியாத விஷயமா, நீ என்ன பாடசாலைக்குன்னு நீ தனியா வரணுமா அப்படின்னு கேட்கிறார். இல்ல இல்ல, நான் அவதாரம்ன்ற பேர்ல வந்திருக்கேன், பரம்பொருளா வரல. அப்போ கிரமம்னு ஒண்ணு இருக்கு. இந்த மனுஷனா பிறந்தா அத்தியனம் பண்ணணும், இதெல்லாம் பிற்காலத்துல வரவா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் கிரமமா பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்றார். சரி, அப்படியே ஆகட்டும் கிருஷ்ணா, உன்னுடைய லீலை அப்படின்னு சொல்லி பாடசாலை சேர்த்துக்கிறார் கிருஷ்ணர் பலராமர். இவா கூட இருக்கக்கூடியவர் தான் இவர் கோ குருகுலத்துல முக்கியமான நபர் யாரு அப்படின்னா குச்சேலர். நம்ம குச்சேல சரித்திரம் நிறைய பார்த்துருக்கோம், அது பின்னாடி பார்ப்போம். அப்படி இவ மூணு பேரும் அத்தியனம் பண்ண இடம் இந்த இடம், இந்த உஜ்ஜயினின்னு சொல்லக்கூடிய இந்த சாந்தீபினி மகரிஷியினுடைய ஆசிரமம். இன்னைக்கும் போனா கூட அந்த இடத்துல நம்ம சேவிக்கலாம். இந்த சாந்தீபினி மகரிஷி ஆசிரமம், அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணன் படிச்ச இடம்னு சொல்லி இன்னைக்கும் போனா நம்ம சேவிக்கலாம். அப்படி விசேஷமான ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்துல எல்லாம் படிச்சு முடிச்சு வேதாத்தியனங்கள் எல்லாம் முடிச்சிடுறா. வேதம், பிரபந்தம், இதிகாசம், புராணம். இப்ப சொன்னா அதெல்லாம் பிரபந்தம். அப்ப கிருஷ்ணர் காலத்துல என்னென்ன இருக்கோ வேதம், அஸ்திர சஸ்திரங்கள், இல்ல சில சில விஷயங்கள் சொன்னோம்னா ஆயுர்வேதம், இது போல நிறைய கல்வி எல்லாம் முடிச்சுட்டார். முடிச்சுட்டதுக்கு அப்புறம் குரு தட்சிணைக்காக கேட்கிறார். அடியேன் முடிச்சுட்டு நாங்க கிளம்புற நேரம் வந்துடுது, எங்களுக்கு குரு தட்சிணைக்கு என்ன வேணும்னு கேட்டீர்னா நாங்க அதை கொடுத்துட்டு போவோம் அப்படின்றார். அதுக்கு அவர் சொல்றார், குரு தட்சிணைலாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னார். இன்றளவும் கூட இந்த வேத தியானத்துக்கு யாரும் பைசா வாங்குறது கிடையாது. வேதம், பிரபந்தம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக யாரும் பைசா வாங்குறது கிடையாது. இது ஒரு கைங்கரியமாகவே இன்றளவும் நடந்துட்டு இருக்கு. பல பாடசாலைகள் நாம செலுத்தி பணம் செலுத்தி படிக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனா முடிச்சதுக்கு அப்புறம் அவாளே கொஞ்சம் பணத்தை சேர்த்து கொடுக்குறா அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அப்படியாக இவர் குரு வேண்டாம் எனக்கு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பரவாயில்ல அப்படின்னாரு. இல்லை இல்லை ஏதாவது ஒன்று கொடுக்கணும், ஏன்னா குரு தட்சணைன்னு ஒன்று கொடுத்தா தான் கத்துன்றதுக்குண்டான பலன் கிட்டும்னு ஒரு வச்சனம் இருக்கு. அப்படியாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு இருக்கேன் கேளுங்க அப்படின்னார். இப்ப சாந்தீபினி மகாராஜா மகரிஷி யோசிக்கிறார், வந்திருக்கிறவன் எம்பெருமான், நமக்கு இருக்கக்கூடியது ஒரே ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை அவனிடத்தை சொல்லி முறையிட்டா அது நிவர்த்தியார்த்துக்கான ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா சொல்றாரு, அப்படி நீ எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு கொடுக்கணும்னு நினைச்சுன்னா ஒன்னே ஒண்ணு கொடுன்றார். என்னதுன்னா, என்னுடைய மகன் வந்து இந்த சமுத்திரத்துல வந்து இருக்கக்கூடிய ராட்சசன் எடுத்து வச்சுட்டு இருக்கான், அவனை அவனால காப்பாற்ற முடிஞ்சா காப்பாத்தி கொடுன்னு கேட்கிறார். அதுவே குருதட்சிணா கொடுன்னு கேட்கிறார். அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இவன் பரம்பொருளாச்சு என்ன பண்ணா நேரா கடலுக்குள்ள போறான். கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ராட்சசன், இந்த ராட்சசன் பேர் வந்து பாஞ்சஜன்யன் அப்படின்ற பேரு, சங்காசுரன் கூட ஒரு பேர். ஏன்னா சங்கு ரூபத்துல இந்த க்ஷேத்திர இந்த சமுத்திரத்துல க்ஷேத்திரம்னே சொல்லலாம். ஏன்னா பாஞ்சஜன்யம் அவதரிச்ச க்ஷேத்திரம்னு சொல்லலாம். இந்த இடத்துல சங்க ரூபத்துல இருக்கான் ஆழ்கடல்ல. கிருஷ்ணன் குதிச்சு உள்ள போய் ஆழ்கடலுக்குள்ள போய் அந்த பாஞ்சஜன்யன்னு சொல்லக்கூடிய அந்த சங்காசுரனை வதம் பண்றார். வதம் பண்ணி அவனுடைய பையனை மீட்டுறார். அப்படி மீட்டும் போது அந்த சங்காசுரன் சாகிற நேரத்துல அவன் ஒரு கோரிக்கை வைக்கிறான்.
ஏதோ ஒரு அசுரனா பிறந்ததுனால அந்த அசுர குணத்தினால நான் பல காரியங்கள் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் கிருஷ்ணா உன்னுடைய சம்பந்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா எனக்கு என்ன ஏதுன்னு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால எனக்கு ஒரு கோரிக்கைன்றார். என்ன கோரிக்கைன்னா, என்னை ஒரு சங்கா மாத்திண்டு, நான் ஒரு சங்கா தான் இருக்கேன், என்னை சங்கா மாத்திண்டு உன்னுடைய உன்கிட்டயே நீ வச்சுக்கணும், உன் கையில நீ தரிக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறார். அதை பெருமாள் ஏத்துக்கிறான். அதை ஏத்துண்டு அந்த சங்கத்தை தன்னுடைய கையில வச்சுட்டு இருக்கான் எம்பெருமான். அந்த சங்கத்தினுடைய விசேஷம்னா ஆண்டாள் பாசுரத்துல சொல்ல, ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்னியமே அப்படின்றார். இந்த சங்கானது எப்படிப்பட்டது, இதோடைய பராக்கிரமம் அப்படின்னா, பொதுவாகவே எம்பெருமானிடத்துல வந்து சேர்ந்ததுனால அதுக்கு உண்டான பராக்கிரமம்ன்றது அபரிமிதமா இருக்கும். அதுபோல இந்த சங்கனுடைய சப்தம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன உதாரணத்துல தெரிஞ்சு போயிடும். மகாபாரத யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்துல மொத்தம் பதினெட்டு அக்ரூரை சைன்ய அப்படின்னு சொல்லுவா, அக்ரூனி சைன்யம் அப்படின்னுவா. அந்த பதினெட்டு அக்ரூனி சைன்யத்தையும் இந்த சங்கத்தினால என்ன பண்றாருன்னா ஊதி, முதல்ல போர் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முடியாது, சங்கு ஊதுவா ரெண்டு பக்கமும். அதுல கிருஷ்ணன் சங்கு ஊதுறான் இந்த பக்கம். அந்த சங்கு ஊதுறதுனால என்ன பண்றான்னா, இங்க பதினெட்டு அக்ரூரிய சைன்யம், அது இல்லாம மகா வீரர்கள் பல பேர், இவெல்லாரோடைய முக்கியமான அந்த ஒரு சக்தியை அவன் எடுத்துன்றான். எல்லாரும் பலமற்று தான் இருக்கா. அந்த பலமற்றவர்களைத்தான் அர்ஜுனன் கொலை பண்ணி நான் கொன்னேன் நான் கொன்னேன்னு மார்த்தட்டிக்கிறான். இல்ல, இது கிருஷ்ணனுடைய சங்குனால ஏற்பட்டக்கூடிய சப்தத்தினால் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வல, இந்த பூமி மொத்தத்தையும் நடுங்க வைக்கக்கூடியது. அந்த சப்தத்தினால எல்லாருக்கும் தன்னுடைய வலிமை போய்விட்டது அப்படின்னு மாற்றார் உனக்கு வழி தொலைத்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே, இல்லையா? அப்புறம் எல்லாரும் மொத்தத்தையும் தொலைச்சிட்டு எம்பெருமான இடத்துல சும்மா நின்றுட்டு இருக்கா. அப்படியாக இந்த சங்க சப்தம்ன்றது ரொம்ப விசேஷமானது. எப்படின்னா, பெருமாளுடைய காரியம் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரியம்தான், துஷ்ட சிக்ஷண சிஷ்ட ரக்ஷண. அதைத்தான் இது பண்றது இந்த சங்கமும். என்னதுன்னா, கெட்டவர்களிடத்திலிருந்து வலிமையை எடுத்துக்கிறது, நல்லவர்களுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது. கோவில்களெல்லாம் நம்ம இந்த சங்க சப்தம் எம்பெருமானுடைய பாஞ்சஜன்யத்தினுடைய விசேஷமாகவே இந்த சங்க சப்தத்தை உபயோகப்படுத்துவா. அந்த இடத்துல அது நன்மை செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட விசேஷமான இந்த பாஞ்சஜன்யம் சொல்லக்கூடிய இந்த சங்கு, இந்த சங்கனுடைய விசேஷம் இது. இது பாலன்ன வண்ணத்து பாஞ்சஜன்யமேன்னு ஆண்டாள் பாசுரம். இந்த சங்கத்தை பத்தி எல்லா ஆழ்வார்களும் கிட்டத்தட்ட குறிப்பிட்டிருக்கா. அதுல முக்கியமா ஏன் ஆண்டாளுதுன்னு எடுக்கிறோம்னா, இந்த பாலன்ன வண்ணத்து பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடிய இந்த வண்ணம், ஞானத்தை எல்லாம் நடுங்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய இந்த விசேஷம், இது ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா தாயார் இல்லையா, மகாலட்சுமி ஸ்வரூபம். அப்படியான இந்த விசேஷமான இந்த பாலன்ன வண்ணத்து அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பாஞ்சஜன்யம் எப்படி அப்படின்னா பெருமாள் போலவே. அப்படின்னா பெருமாள்னா யார் அப்படின்னா தனக்கு நிகர் நிகரானவனோ தன்னை விட பெரியவனோ இல்லாதவன் தான் எம்பெருமான். அவன்தான் புருஷன்னு சொல்றது. அந்த புருஷன் தான் லக்ஷ்மியின் பதின்னு சொல்லி வேதத்துல சொல்றது. அப்படிப்பட்ட இந்த பாஞ்சஜன்யமானது தனக்கு நிகரானதோ தன்னை விட பெருசாகவோ இல்லாத ஒரு சங்கம் எதுவோ அப்படிப்பட்ட இந்த சங்கம். இந்த சங்கத்தை நித்தியமும் நாம் சேவித்து கொண்டு இருந்தோமேயானால் நமக்கு எண்ணற்ற பலன் கிடைக்கும். அந்த விதத்துல இந்த பாஞ்சஜன்யம் சொல்லக்கூடிய இந்த சங்கின் பெருமையை பார்த்தோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.